அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் அஷ்டமி சப்பரம் வருகின்ற பதினொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் அஷ்டமி சப்பரம் காலை ஐந்தரை மணிக்கு தேரடியிலிருந்து புறப்பட்டு கீழ வெளி வீதி, தவிட்டு சந்தை, தெற்கு வெளி வீதி, கிரைம் பிரான்ச், கட்டபொம்மன் சிலை, ரயில்வே ஸ்டேஷன் ரோடு, குச்சத்தெரு, நாயக்கர் புதுத்தெரு, வக்கீல் புதுத்தெரு வழியாக மீண்டும் தேர் நிலையை அடைகிறது. பொதுமக்கள் அஷ்டமி சப்பரத்தில் ஸ்ரீ மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்து அருள் பெறுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.